Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் ஹோட்டல் ஸ்டைலில் வெண்பொங்கல் தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப இந்த அருமையான வெண்பொங்கலை நம்ம வீட்டிலேயே குக்கர்லேயே ரொம்ப ஈஸியாக செய்யலாம். வாங்க அந்த வெண்பொங்கல் ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ வெண்பொங்கல் செய்கிறதுக்கு ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் வந்து ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். கடலை எண்ணெய் நல்லெண்ணெய்லாம் சேர்க்கக்கூடாதுங்க. அதை சேர்த்திங்கன்னா ஒரு மாதிரி வாடை வரும். அதனால் ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு 50 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இல்லை ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, திருவுன இஞ்சி சேர்த்துக்கலாம். இது இஞ்சி, அதுக்கப்புறம் மிளகு ஜீரகம்லாம் நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ ஜீரகம் மிளகுலாம் பொரிஞ்சிருச்சு. இதோட கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு அரை ஸ்பூன் மேலே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து பொங்கல் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த கிளாஸில் வந்து 2.5 கிளாஸு அரிசியும் பருப்பும் சேர்த்து எடுக்க போகிறேங்க. 2.5 கிளாஸுக்கு நம்ம டபுளாக 5 கிளாஸ் ஊற்றுவோம்ல, எக்ஸ்ட்ரா 2 கிளாஸ் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து பொங்கல் வந்து நல்லா குழைவாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இப்போ தேவையான கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொதிக்கட்டும். கொதிச்சோட நம்ம அரிசி போட்டுடலாம். இப்போ அரிசி பார்த்திங்கன்னா நல்லா பொன்னி பச்சரிசி எடுத்துருக்கேங்க. அதுதான் வந்து உங்களுக்கு பொங்கலுக்கு வந்து நல்லாயிருக்கும், நல்லா பொடியாக இருக்கும். இந்த பச்சரிசி எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் வந்து 1.5 கிளாஸு அரிசியும் 1 கிளாஸ் வந்து பருப்பு எடுத்துக்க போகிறேன். அப்போ வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்னும் சில பேர் வந்து அரை கிளாஸ் போடுவாங்க. ஆனால் பாசிப்பருப்பு வந்து 1 கிளாஸும் 1.5 கிளாஸ் அரிசி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ மொத்தத்தில் 2.5 கிளாஸ் எடுத்துருக்கேன். இது நல்லா 2-3 தடவை நல்லா கழுவிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து அரிசியை சேர்த்துடலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம மூடியை போட்டு மூடி வெயிட் போட்டுட்டு ஒரு சவுண்டு வந்தோடனே சிம்மில் வச்சுட்டு 5 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிங்கன்னா நல்லா குழைவாக நம்மளுக்கு கிடைக்குங்க.
ஒரு சவுண்டு வந்தோடனே சிம்மில் வச்சு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ திறந்து பார்த்துடலாம். இப்போ திறந்துட்டு கொஞ்சம் லைட்டாக அப்படியே கிளறி விட்டுருங்க. ரொம்ப போட்டு கிண்டிங்கன்னா ரொம்ப களி மாதிரி ஆயிரும். லைட்டாக அப்படியே அந்த மிளகு சீரகம்லாம் அடியில் தங்கியிருக்கும், அதெல்லாம் நல்லா பெரட்டி விட்டுட்டு இப்போ நம்ம ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு நம்ம தாளித்து விட்டுறலாம். நம்ம ஏற்கனவே வந்து நெய்யெல்லாம் போடலைல்ல. இப்போ நெய் சேர்த்து நம்ம முந்திரி பருப்பை வறுத்து அதில் கொட்டிடலாம். ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த நெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு மணமாக இருக்குங்க. அது லாஸ்ட்டில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒரு 2.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ நெய் காஞ்ச உடனே உங்களுக்கு தேவையான முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 10-15 முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ரொம்ப கருக விடாமல் ஒரு பொன்னிறமாக வந்த உடனே நல்லா வாசனைக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து தாளித்து ஊற்றிடலாம். லைட்டாக பொரிஞ்சு வரட்டும். இப்போ ஒரு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சம் படபடப்பு அடங்கினோடனே அப்படியே எடுத்து நம்ம பொங்கலை ஊற்றிட வேண்டியதுதான். நல்லா கம்ம கம்மன்னு பொங்கல் சூப்பராக இருக்கும். ஊற்றிட்டு இந்த நெய் முந்திரி பருப்புலாம் நல்லா கலந்து வர மாதிரி கலக்கி விட்டுறலாம். அப்படியே வாயில் போட்டோடனே கரையிற மாதிரி அப்படியே சூப்பராக வழுக்கிட்டு போயிடுங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம ஹோட்டலில் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு கப்பே வந்து ரொம்ப காஸ்ட்லியாக சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம நல்லா சுத்தமாகவும் நல்லா வீட்டிலையே நல்லா ஜம்முன்னு செய்யலாம். இப்போ கரண்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே வழுக்கிட்டு விழுகிற மாதிரி இருக்கும். பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குல்ல. இப்போ ஒரு பிளேட்டில் நம்ம ஒரு கப்பில் வச்சு கவுத்தோம்னா இந்த மாதிரி அழகாக நம்ம பொங்கல் கிடைக்குங்க, ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரியே. இதுக்கு நான் சைடிஷாக சாம்பாரும் தேங்காய் சட்னியும் வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. மொத மொத என் சேனலை பார்க்குறதுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.